என் பேர் விஜயன். நான் எங்கள் மாமனாருக்காக ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு மெடிசன் வாங்கிறதுக்கு வந்திருக்கேன். அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அவர் பேர் கன்னியப்பன். வயசு ஐம்பத்தஞ்சு வயசு. அவர் அவருக்கு ஜீரணசக்தி ஆகலை, சரிவர ஜீரணசக்தி ஆகலை. அவர் கூட்டு போனதுக்கு கேன்சர் கட்டி இருக்கிறதுனால, வீக்காக இருக்கிறதுனால அது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க. ஸோ ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நிறைய ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு, அதனால் பண்ணவும் முடியாது, நீங்கள் ஸ்டே இருக்க வரைக்கும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அடுத்த கட்டமாக சரி நாங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்தோம், நம்ம சென்டருக்கு வந்து பார்த்துட்டு மெடிசன் வாங்கலாம்னு வந்திருக்கோம். வாங்கிட்டு போகிறோம் நல்லபடியாக. நாங்கள் ஆப்ரேஷன் தான் பண்ண சொன்னாங்க. ஆப்ரேஷன் தான் ஒரு சொல்யூஷன் சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. உள்ள கட்டிங்கெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி நீர் கட்டிங்க அதெல்லாம் பண்ணாதான் கேன்சர் கட்டி அப்படின்னாங்க. புற்றுநோய் அப்படி அந்த குடல் புற்றுநோய் அது வந்து சொல்கிறது அப்படின்னு சொன்னாங்க. எடுத்துன்னு போய் சேர்த்தோம். ஆனால் அது ஓப்பன் பண்ணி அவங்க சர்ஜன் பண்ணி ஓப்பன் பண்ணணும்னு பண்ணி பார்த்துட்டு இது முடியவே முடியாது, ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட், மொத்தமாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மறுபடியும் அப்படியே ஆப்ரேஷன் பண்ணாமலே க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணிட்டு டியூப் மாதிரி போட்டு கொடுத்து அதில் தான் ஃபுட்டே கொடுக்குற மாதிரி பண்ண முடியும். சிறுங்குடலில் அதை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க இப்படி தான் போயிட்டுருக்கு தற்போதைக்கு. இப்போ இனிமேல் தான் நம்ம மெடிசன் வாங்கி போய் நம்ம குணமாகணும்னு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதான் உண்மை. குணமாகறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்படி தான் இருக்கும், நல்லபடியாக பார்த்துக்குங்க அப்படின்னு அவ்வளோதான் நமக்கு கொடுத்தது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம கொடுத்து பார்க்கலாம், முயற்சி பண்ணலாம், கண்டிப்பாக நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான மெடிசனை அதை வாங்கியிருக்கிறோம்.